இதுதான் கிருமாத்தோட கண்ணுக்குட்டி.
வணக்கம் அனைவருக்கும். என் பேர் வந்து ஸ்ரீ வித்யா. நான் ஸ்ரீ கோகுல கிருஷ்ண கோஷாலான்னு சொல்லிட்டு திருவள்ளூர் மாவட்டம் பக்கத்தில் தேவந்தவாக்கம் கிராமத்தில் கடந்த பத்து வருஷத்துக்கு மேலாக இந்த கோஷாலாவை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். நானும் என் கணவரும். எங்களோட கோஷாலா வந்து ஸ்ரீ கிருஷ்ணாமிரதம் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்ற பேரில் வந்து அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் இந்தியாவில் ரெகக்னைஸ்டு வாங்கி இந்த கோஷாலா நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே எங்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுக்கு மேலே பல வகைப்பட்ட நம்மளுடைய நாட்டு ரக பசுக்கள் வந்து நாங்கள் வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் வந்து நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணணும், அந்த இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து நாட்டு பசுக்கள் வந்து தேவை தேவைப்படும்னு சொல்லிட்டு நம்ம நாட்டு பசுக்களை வந்து வாங்க ஆரம்பித்தோம். அப்போ தான் வந்து நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம், இந்த மாதிரி நிறைய வந்து நாட்டு பசுக்கள் காளைகள் வந்து வெட்டுக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா, எங்கெங்க இந்த மாதிரி எங்களை சுற்றி இருக்கிற கிராமத்தில் எங்கெங்க இந்த மாதிரி நாட்டு பசுக்கள் வந்து அடிமாட்டுக்கு போகுதோ அந்த பசுக்களெல்லாம் நாங்கள் வந்து வாங்க ஆரம்பித்தோம். அந்த பசுக்களை வாங்க ஆரம்பிக்கும் போது தான் இவ்வளோ பசுக்கள் ஆயிடுச்சு, இதை வச்சு என்ன பண்ணுறது, ஏன்னா இவங்க கிட்ட பால் இல்லைன்னு தான் அவங்க வந்து அடிமாட்டுக்கு கொடுக்குறாங்க. இல்லை பால் இருந்ததுன்னா ஒரு லிட்டர் அந்த கண்ணுக்குட்டிக்கு தேவையான அளவுக்கு பால் இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது தான் இந்த மாதிரி கோ ப்ராடக்ட்ஸ் பண்ணணுன்றது ஒரு ஐடியா வந்து வந்தது. அதுக்கான அப்புறம் நாங்கள் தேடல் கிடைக்கும் போது தான் ட்ரைனிங் வந்து எடுக்க ஆரம்பித்தோம். நாங்கள் கேரளாவில், அப்புறம் பெங்களூரில், இதில் சேலத்தில், அப்புறம் சென்னையிலேயே நிறைய இடத்துல நாங்கள் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்துகிட்டு நாங்கள் இந்த ப்ராடக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். இப்போது எருதுகளை வச்சு நாங்கள் இயற்கை விவசாயத்தை வந்து எல்லாருக்கும் அந்த அவேர்னஸை வந்து கிரியேட் பண்ணுறோம். ஸோ ஒரு மாடை வச்சு நம்ம விவசாயம் பண்ணால் அதில் என்ன நன்மைகள் இருக்குது, அப்போ அந்த காளை மாடு மேயும் போது அந்த காளை மாடு வந்து சாணி போடும், கோமியம் போடும். அப்போ அந்த கோ சாணத்தை சாப்பிட்றதுக்காக மண்புழு உரம் வரும். அப்போ அந்த மண் வந்து வளமாகும் அப்படின்றத நாங்கள் இங்கே நிறைய ஃபார்மர்ஸ்க்கு வந்து ஒரு அவேர்னஸ் மாதிரி நாங்கள் கிரியேட் பண்ணுறோம். அப்போ காளை மாடுகள் வந்து இதுக்கு வெட்டுக்கு போகிறத வந்து நம்ம மேக்சிமம் வந்து தடை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இந்த இயற்கை இடுபொருட்களை வந்து இடணும்னு சொல்லிட்டு நாங்கள் விவசாயிகளுக்கு வந்து அறிவுறுத்திட்டு இருக்கோம்.
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மண்புழு உரம், அதுக்கப்புறம் பஞ்சகவ்ய கரைசல், இந்த கனஜீவாமிர்தம் அப்படின்னு நாங்கள் ஒன்று பண்ணுறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா சாண எருவை எடுத்து வெல்லம் போட்டு அதை மிக்ஸ் பண்ணி ஃபர்மெண்ட் பண்ணுறோம், அதை நொதிக்க வைக்கிறோம். அப்போ வைக்கும்போது அதில் இருக்கிற ம பாக்டீரியா கண்டென்ட் வந்து அதிகமாகும் போது அதோட குவான்டிட்டி வந்து கம்மியாகிறது. ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிலோ போட்டால் போதும் அப்படின்னும் போது இந்த இடுபொருட்கள் வந்து இயற்கை இடு இடுபொருட்கள் இடணும்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு வந்து நாங்கள் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கோம் நிறைய. அதனால இடுபொருட்கள் ரெடி பண்ணும்போது காளையோட சாணத்தை வந்து நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். காளையோட சாணத்தை வச்சு அதே மாதிரி இந்த வரட்டி பொருட்களையும் தயார் பண்ணுறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி இருக்கிற கிராமத்தில் யாருமே வந்து இந்த இன்ஜெக்ஷன் போடுறத வந்து நம்ம இன்ஜெக்ஷன் போடாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம காளைகள் மூலமாக இன விருத்திக்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ அப்போ இயற்கை முறையில் நம்ம இனப்பெருக்கம் பண்ணும்போது அந்த காளைகளும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், பசுக்களும் ஆரோக்கியமாக இருக்கும். இயற்கை முறையில் இனப்பெருக்கம் பண்ணும்போது கண்ணுக்குட்டிகளும் வந்து இப்போ சில பேர் வந்து ஃபார்மர்ஸ் வந்து சொல்கிறாங்க நாலு வாட்டி அஞ்சு வாட்டி இன்ஜெக்ஷன் பண்ணோம், செனை தங்கலை அப்படி சொல்கிறாங்க. அப்போ நம்மளோட காளைகள் மூலமாக அவங்க இனப்பெருக்கம் பண்ணும்போது கண்ணுக்குட்டிகள் வந்து பிறக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதனால நிறைய பேர் வந்து இங்கே பசுக்களை ஓட்டிட்டு வந்து நம்ம காளைகள் மூலமாக இனப்பெருக்கம் பண்ணிக்கிறாங்க. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இவங்கெல்லாம் வந்து காங்கிரேஜ்னு சொல்லுவாங்க, இவங்களாம் ராஜஸ்தானில் ப்ரீடு. ஸோ நம்ம வட மாநிலங்களுடைய மாடுகளும் வச்சுருக்கோம். நம்ம தென்னாட்டு மா நம்மளுடைய தமிழ்நாட்டு மாநில மாநிலத்தோட மாடுகளும் நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ இவங்களாமும் ஏன் இவங்களாம் பால் நிறைய கொடுக்குறவங்க தானே, இவங்களையும் ஏன் விட்டுக்கு அனுப்புகிறாங்கன்னு போது இப்போ இங்கே இருக்கிற பசுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பு ரெண்டு காம்பு வந்து தான் பால் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி பசுக்களை வந்து இங்கே நாங்கள் ரெஸ்கியூ பண்ணுறோம். பொதுவாக வந்து எங்ககிட்ட நாங்கள் ரெஸ்கியூ பண்ணுற பசுக்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணுக்குட்டிக்கே வந்து பால் வந்து கிடைக்காம போய்டுறது. அப்போ இந்த மாதிரி பசுக்களை வச்சு பாலை கறந்து எங்களோட மற்ற கண்ணுக்குட்டிகளை கொடுத்து நாங்கள் அந்த கண்ணுக்குட்டிகளை வந்து காப்பாற்றுறோம். இப்போ நம்ம கோஷாலால பண்ணுற ப்ராடக்ட் பற்றி சொன்னேன் இல்லையா, அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் தான் இதெல்லாம் தான் இந்த அந்த ப்ராடக்ட்ஸு. இந்த ஃபினாயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசுமாட்டோட கோமியத்தை டிஸ்டிலேஷன் பண்ணி கோவார்க்கு அப்படின்னு எடுக்கிறோம். இதுதான் அது அந்த கோவார்க்கு. இதில் நம்ம ப்ராசஸ் பண்ணி அந்த அமோனியாவை வெளியே எடுத்துடுறோம். எடுத்துட்டு இந்த கோவார்க்குலேருந்து நாங்கள் இந்த ஃபினாயில் வந்து ரெடி பண்ணுறோம். இந்த ஃபினாயில் வந்து நம்ம வீடு துடைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இது இயற்கையில் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லெமன் கிராஸ் ஆயிலையும் அதுக்கப்புறம் கோமியத்தோட கோவார்க்கையும் நம்ம பைன் ஆயில் மூணுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இதை நம்ம நிறைய வந்து ஸ்கூல்ஸ்க்கு ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வந்து நாங்கள் வந்து இதை இந்த ஃப்ளோர் கிளீனர் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது தரையை நம்ம துடைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன இன்செக்ட்ஸ்லாம் வந்து வராமல் வந்து அந்த ஸ்மெல்லுக்கு வந்து நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இது வந்து ஹேண்ட் வாஷு. இந்த ஹேண்ட் வாஷ் நம்ம எதுக்கு பண்ணோன்னா, இப்போது இந்த கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வெளியே போயிட்டு வந்தாலும் நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் வர வேண்டியதாக இருந்தது. அப்போ தொடர்ந்து நம்ம வந்து கெமிக்கலை வந்து நம்ம சோப்பை போட்டு தேய்ச்சி தேய்ச்சி நம்ம ஸ்கின்னு மாறி போயிடுது, நம்ம ஸ்கின் அலர்ஜி ஆகிடுது. அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது இன்னொன்று முக்கியமானது வந்து இந்த கேஷ் நிக்காருன்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஆக்சுவலாக இது ஷாம்பு மாதிரி தான். ஆனால் வந்து நான் நீங்கள் வந்து ரொம்ப நம்மளுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கும், ரொம்ப அதீத வேலை பளு இருக்கும்போது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா நம்மளோட பாடி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஹீட் ஆகிடும். ஸோ அப்போ அந்த மாதிரி ஹீட்டை வந்து நம்ம கம்மி பண்ணுறதுக்காக இதை வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம சீசம் ஆயிலும் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்தளோட ஹீட் வந்து நமக்கு கம்மியாகும். இதில் கோமூத்ரா கோச்சாணம் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது இது நார்மலாக வந்து ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலில் வந்து என்ன நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹேர் ஆயில் வந்து நமக்கு என்ன நார்மலாக நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுற போது இல்லையா, அது மாதிரி தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இதில் என்ன நமக்கு பெனிஃபிட் இருக்குன்னா, இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நம்ம தலையில் வந்து அந்த பிசு பிசு வந்து வராது. நீங்கள் நார்மலாக தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு வெளியே போனீங்கன்னா தலை பிசு பிசாக இருக்கும், உடனே வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ண வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இதில் வராது. அப்போ பிசு பிசு இல்லாத போது என்ன ஆகும்னா, நமக்கு பொல்யூட்டடாக இருக்கும்போது போனால் டேண்ட்ரஃப் வந்து உக்காந்தாலும் நமக்கு அந்த டஸ்ட்டு வந்து உக்காந்தாலும் டேண்ட்ரஃப் வராது. இது வந்து டேண்ட்ரஃப்லேருந்து நம்மளுக்கு டேண்ட்ரஃப் வராமல் இருக்கும். அதே மாதிரி லேடிஸ்க்கு வந்து இன்னொரு ப்ராப்ளம் வந்து அந்த ஹேர் வந்து ஹேர் லாஸ் ஆகும் அண்ட் ஹேர் ஸ்ப்ளிட்டன் ஆகும், கீழே வந்து வெடிப்பு வரும். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா அந்த வெடிப்பு வந்து இது கண்ட்ரோல்ட் ஆகும். அப்புறம் இது வந்து ரொம்ப எல்லாருக்குமே முக்கியம். ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்பெஷலி இந்த முட்டி வலி ப்ராப்ளம் வருது. அந்த மாதிரி முட்டி வலி ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்க இதை வாங்கி நல்லா ரப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஹாட் வாட்டரை வச்சு நம்ம மசாஜ் கொடுத்தா போகும். கட்டாயமாக வந்து இது வந்து ரிலீஃப் ஆகும். இது நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் பல்பொடி, இது வந்து நான் சொன்னபடி பல்பொடி முதல்ல ஆரம்ப கட்டத்தில் எல்லாரும் வந்து இந்த வரட்டியோட அந்த சாம்பலை எடுத்து தேய்ச்சாங்க இல்லையா, அதே மாதிரி தான் ப்ராசஸ் நம்ம இதில் பண்ணுறது. இதில் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம கிராம்பு, முக்கியமாக கிராம்பு வந்து நாங்கள் இதில் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஓம உப்பு சேர்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பாறை உப்பு சேர்க்குறோம். அப்புறம் வேப்பலை பொடி, அதுக்கப்புறம் இந்த நாயுருவி பவுடர். ஸோ இந்த மாதிரி ஹெர்பல்லாம் சேர்த்து முக்கியமாக இதில் வந்து சாணத்தோட அந்த கறி பொடியை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இது இது நிறைய பேர் வந்து இங்கேருந்து யூஸ் பண்ணுறவங்க, இந்த பல்லு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் இதை வாங்குறாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒன்ஸ் அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்க திருப்பியும் வெளியூர் போனால், வெளிநாடு போனால் கூட இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. இது சின்ன குழந்தைங்க கூட தேய்க்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதில் ஏன்னா எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம ஆட் பண்ணாதனால சின்ன குழந்தைகள் கூட, ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து பல்லு தேய்க்கிறவங்க கூட இந்த பல் பொடியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சோப்பு. இந்த சோப்பில் என்ன பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நுரை வரவே வராது. ஸோ நிறைய பேருக்கு நுரை வரலன்னா எங்களுக்கு குளித்த மாதிரியே இல்லை, நீங்கள் எனக்கு நுரையோட பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நுரை நம்ம எப்போ வர ஆரம்பிக்குதோ அப்போ நிச்சயமாக அது நம்ம கெமிக்கல் கலந்தாதான் நுரை வரும், இல்லைன்னா நுரை வராது. ஸோ நம்ம எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் நாங்கள் இந்த நுரை இல்லாத சோப்பை பண்ணி கொடுக்கும்போது ரெண்டு ஒரு டைம் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஃபீல் ஆகுது. ரெண்டாவது டைம் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இந்த சோப்பு நல்லா இருக்குது அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. இது ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க டெஃபினட்டாக இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அண்டு இன்னொன்று ஒன் மோர் திங்க் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து எந்த ஒரு சிந்தட்டிக் பர்ஃப்யூமும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ இதில் நாங்கள் யூஸ் பண்ணுறது சாணப்பொடி, அதுக்கப்புறம் முல்தானி மட்டி முல்தானி மட்டி அதுக்கப்புறம் நம்ம இந்த பூங்காவி பொடி, க நம்ம கற்பூரம், கற்பூரம்னா பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் தைமால், மென்தால் இதான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் அதனால் நல்ல எண்ணெய், அந்த பிசு பிசு வரணுன்றதுக்காக நல்ல எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். செக்கு நாட்டில் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். இதை நீங்கள் அப்போ வந்து இதில் எனக்கு அந்த அந்த இதில் வந்த ஸ்மெல்லு மாதிரி வரலையே, அதில் வந்த மாதிரி ஸ்மெல்லு வரலையே, இதில் வந்த மாதிரி நுரை வரலையே அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோன்னா அதுக்கு பதில் வந்து இதில் கிடைக்காது. ஆனால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நம்மளோட ஸ்கின் நல்லா இருக்கணும்னு நம்ம யோசிச்சோன்னா இந்த மாதிரி இயற்கை பொருட்களை யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு கிடைக்கும். இப்போது நான் எல்லா பொருட்களை பண்ணுறத பற்றி உங்களுக்கு ஒரு ரஃபாக வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறமும் உங்களுக்கு இந்த பொருட்களை பற்றி ஏதாவது தெரியணும், இல்லை இந்த பொருட்களை பற்றி நிறைய பேர் இன்னொன்று வந்து கேட்குறாங்க, நிறைய கிளாஸ் எதாவது பண்ணுவீங்களா அப்படி கேட்குறாங்க. கிளாஸ் வந்து இப்போதைக்கு எதுவும் கிளாஸ் பண்ணுற மாதிரி இல்லை. பட் ஆனால் நாங்கள் ஃப்யூச்சரில் அது மாதிரி ஐடியா இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த பொருட்களை வாங்கி நம்ம பயன்படுத்தி எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து வெளியே பண்ணணுன்றது என்னோட கருத்து. நாங்களும் வந்து அதை தான் இங்கே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாரும் ஒரு நாள் கோஷாலைக்கு வாங்க, கோ பொருட்களை யூஸ் பண்ணுங்கள். Thank you.